தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 15/2/2023 புதன்கிழமை, கேட்டை நட்சத்திரம் இரவு 7:59 வரை, பிறகு மூலம். இன்று நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து விரதங்களுடைய மகிமை. தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். விரதம் எந்த கிழமை இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படின்னு நான் நேற்று சொன்னேன் உங்களுக்கு. ஆதிவாரம் விரதமேற்றால் புகழும் கூடும், அடுத்த நாள் விரதமேற்றால் குழப்பம் தீரும், சோதிமிகு செவ்வாயில் கடனும் தீரும், சொற்புதனில் விரதமெனில் வணிகம் கூடும் அப்படின்னு சொன்னேன். அதாவது புதன்கிழமை விரதம் இருந்தால் அப்படின்னா திருமாலுடைய அருள் நமக்கு கிடைக்கும். திருமால் யார்? நமக்கு பணம் தரக்கூடிய தெய்வம், இலக்குமிக்க கணவர். ஆகையினாலே நமக்கு வாழ்க்கையில் பொருளாதாரம் முக்கியம், அருளாதாரமும் முக்கியம், பொருளாதாரமும் முக்கியம். அந்த பொருளாதாரம் எதன் மூலம் கிடைக்கிதுன்னா நம்ம செய்யக்கூடிய தொழில் மூலமாக, வணிகத்தின் மூலமாக. ஆக வணிகம் சிறப்பாக வரணும் அப்படின்னா அதுக்கு புதன்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கணும். விரதம் இருந்து இந்த பெருமாள் மூன்று வடிவத்தில் இருக்கார். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், படுத்த கோலம்னு. உங்கள் ஜாதகத்தில் எந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய பெருமாளை கும்பிட்டால் பலன்னு முதல்ல பார்த்து அந்த படத்தை இல்லத்து பூஜை அறையிலே வைத்துக் கொள்வது, அதற்குரிய ஆலயங்களுக்கு செல்லணும். பொதுவாகவே விரதம் இருக்கிறது மட்டுமில்லை, நமக்குரிய பாக்கியஸ்தானத்தினுடைய பலம் பார்த்து அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தை தேர்ந்தெடுத்து யோக பலம் பெற்ற நாளில் நம்ம போய் கும்பிடணும். எல்லா நாள்லையும் கும்பிடுறதை காட்டிலும் நம்ம யோக பலம் பெற்ற நாளில் போய் கும்பிட்டோம் அப்படின்னா உடனடியாக பலன் கிடைக்கும். அதுதான் 5க்கு 2 பழுதில்லை. நாங்கள் நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம் 5ல் எது எது சேரணுமோ சேரக்கூடிய நாளில் நம்ம தெய்வத்தை சந்திக்கணுங்கிற அந்த அடிப்படையில் கடன்கள் உங்களுக்கு நிறைய இருந்தால் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும். செவ்வாயோ வருவாயோங்கிற. ஆக செவ்வாயோ வருவாயோன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வருவாய் வர்ற அளவுக்கு வழி கிடைக்குமா முருகப்பெருமான் நினைத்து விரதம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த கடன் சுமை குறைவதற்கான புதிய வழிகள், அந்த யுக்திகளை கையாண்டீங்கன்னா அது செயல்பட்டு வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். மேதினியில் குருவார விரதம் ஏற்றால் மிகச்சிறப்பாய் கல்யாணம், கல்வி கூடும். கல்யாணம் நல்லா முடியணும் அப்படின்னா குரு பார்க்கணும். குரு பச்சை கொடி காட்டினால்தான் கல்யாணம் முடியும். குரு பச்சை கொடி காட்டினால்தான் குழந்தை வரம் நமக்கு கிடைக்குமா. குருவார்க்கு கோடி நன்மைங்கிற, குரு சேர்ந்தாலும் கோடி தோஷ நிவர்த்தியா. இந்த குரு தான் நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடியது. குரு நவகிரகத்தில் சுபகிரகம்னு இருக்குது. குருவுக்குரிய வழிபாடுன்னு எடுத்துக்கிற போது தட்சிணாமூர்த்தியும் போய் கும்பிடுவாங்க. தட்சிணாமூர்த்தி எந்த ஆலயங்களுக்கு போங்க, எல்லா தெய்வங்களும் ஒரே வரிசையில் தரையில் இருக்கும். ஆனால் தட்சிணாமூர்த்தி மட்டும் சிவன் இருக்கிற உயரத்தில் இருக்கும். அதுலேயும் அட்டனக்கால் போட்டுக்கொண்டு இருக்கும், கால் மேலே கால் போட்டு. ஆக அது ஒரு மிக அற்புதமான ஒரு தெய்வமாக. அந்த குரு பார்வை நம்ம மேலே படணும்னு நம்ம பேர் வியாழக்கிழமை நான் கோயிலுக்கு போகிறது பார்க்குறது. குரு பார்வை பதிகிற மாதிரி சன்னதியிலிருந்து விலகவே மாட்டாங்க. அப்புறம் வந்து அங்கே இருக்க குருக்கள் சொல்வார், எல்லாரும் கும்பிடணும், தள்ளிக்கிங்க அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த குருவுக்கு கும்பிடுற போது குரு பார்க்க கோடி நன்மை. அது நம்மளை பார்க்கணும், நம்மளும் அதை பார்க்குறோம். அது கல்யாணம் முடியும், கல்வி கூடும், ஆதரவு தரும் சுக்கிர நாள் விரதத்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்தால் அகிலத்தில் செல்வ வளம் பெருகும். சுக்கிரதசை ஒருத்தருக்கு நடந்தால் ஏறக்காரு இறங்கக்காரர் இருக்கும் அப்படிமா. வீதியில் ஒருத்தர் போகிறாரு பணக்காரர்னா அவருக்கு என்னப்பா அவர் சுக்கிரதசை நடக்குதுங்க. ஆக சுக்கிரன் என்றாலே செல்வ வளம் தருபவர்னு அர்த்தம். ஆக சுக்கிரவாரத்தில் நம்ம விரதம் இருந்தால் செல்வம் கிடைக்கும். விரதம் இருந்துட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணுற அன்னைக்கு உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையிலே எந்த தெய்வம் அனுகூலம்னு பார்த்து அந்த தெய்வத்துக்குரிய இடத்துக்கு போய் நம்ம கும்பிடணும். அப்போ தான் அது முழுமையடையும் என்று சொல்லி இது போன்று சனிக்கிழமை விரதத்துக்கு எங்கே போகணும், அதனால் என்ன பலன் என்பதை பற்றியெல்லாம் தொடர்ந்து சொல்வேன் என்று சொல்லி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய முடியாது. எது செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையும். யாருக்கேனும் நீங்கள் இன்று நன்மை செய்தால் அது தீமையாக தெரியும். விரயங்கள் அதிகரிக்கும். இந்த நாளில் விழிப்புணர்ச்சி தேவை. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு எடுத்த காரியங்களை எளிதில் முடிக்கும் நாள். இல்லம் தேடி ஒரு நல்ல தகவல் வரப்போகிறது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு பாகப்பிரிவினைக்கு ஒத்து வருவார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். இந்த நாள் தொழிலிலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. மிதுன ராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சொல் யுத்தத்தை தவிர்த்து சுகம் காண வேண்டிய நாள். சுற்றி இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஓரளவுதான் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாது. அதே நேரத்தில் புதன் எட்டில் மறைந்திருப்பதால் ஓரளவு பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் என்றாலும் கூட மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தை இப்பொழுது கடன் சுமையின் காரணமாக விற்க வேண்டியது இருக்கிறது என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். அலுவலகப் பணியில் மிக மிக கவனம் தேவை. கடகராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நல்ல நாள். குறிப்பாக துன்பங்கள் தூளாகும் நாள் என்று சொல்லலாம். துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். குரு பார்வை இருப்பதால் நேற்று நடைபெறாத சில காரியங்கள் இன்று நடைபெறும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்போடு ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள் மட்டுமல்ல, உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு தலைமை பதவிகள் தானாக வரலாம். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். அதை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும் நாள். வளர்ச்சி கருதி முக்கிய புள்ளிகளை சந்திப்பீர்கள். எட்டிலே குரு இருந்தாலும் கூட அதன் பார்வை இரண்டில் பதிவதால் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. தற்காலிக பணியில் இருப்பவர்கள் நிரந்தர பணியாகலாம். என்ன இருந்தாலும் சூரிய பார்வை இருப்பதால் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு போட்டியாக செயல்பட்டவர்கள் விலகும் நாள். புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகிறது. சுக்கிர பார்வை இருப்பதால் சுகங்களும் சந்தோஷங்களும் உண்டு. பயணங்களால் பலன் கிடைக்கும். வாகனம் வாங்கும் யோகத்தை உங்களுக்கு கொடுப்பது சுக்கிரன். எனவே அந்த சுக்கிரன் குருவோடு இணைந்திருப்பதால் இன்று முழுவதும் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே அமையும். பிள்ளைகளாலும் பெருமை சேரும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து மகிழ்ச்சி காண்பீர்கள்.
துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு, நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கிறீர்கள். எனவே எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையாது. தனவரவில் கூட தடைகள் ஏற்படலாம். அஷ்டமத்தில் செவ்வாயும் இருப்பதால் நீங்கள் எவ்வளவுதான் சரி செய்து போனாலும் கூட குடும்பத்தில் பிரச்சனைகள் தலைதூக்கும். நிம்மதி என்பது எள்ளளவும் இல்லையே என்று கவலைப்படுவீர்கள். இருந்தாலும் கூட இன்று புதன்கிழமை அனுமனை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் இன்று சந்திரன் குருவின் பார்வை பதிகிறது. ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கின்றார். குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே இன்று தலைமை பதவிகள் தானாக வரலாம். சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நல்ல நிறுவனங்களில் அயல்நாடுகளிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். சூரிய பார்வை உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். குறிப்பாக அரசு வழியில் ஏதேனும் நீங்கள் ஏற்பாடு செய்திருந்தால், உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அது நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த நாள் உங்களுக்கு மேலும் இனிய நாளாக அமைய இன்று கிழமை புதன் என்பதனாலே பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கும் நாள். தக்க விதத்தில் எதையும் செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். கேதுவின் பார்வை இருப்பதால் உறவினர் பகை உருவாகலாம். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து பேசுபவர்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும். எனவே போராட்டமான நிலை மாறி பூந்தோட்டமாக மாற இன்று நீங்கள் புதன் என்பதனாலே பெருமாள் இலக்குமியை கும்பிடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஜென்மத்திலே சனி புதன் இரண்டும் இருக்கிறார்கள். ஜென்மத்தினியின் ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது நிம்மதி என்பது எள்ளளவு கூட இருக்காது. எதையும் நீங்கள் தொட்டால் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் தொல்லை உண்டு. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறது என்று மனக்கலக்கம் அடைவீர்கள். புதன் கொஞ்சம் வலிமை இழந்திருக்கிறார். இருந்தாலும் கூட பெற்றோர் வழி பிரச்சனைகள் ஓரளவு நல்ல முடிவுக்கு வரும். பாக பிரிவினர்கள் சொத்து சம்பந்தமாக இருப்பது கொஞ்சம் தாமதப்படலாம். இரண்டில் சூரியன் இருப்பதால் கோபம் உங்களுக்கு அதிகரிக்கும். முன்கோபத்தின் காரணமாக சில காரியங்களில் முட்டுக்கட்டைகள் ஏற்படலாம். கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் போராட்ட நிலை மாறி புதுப்பாதை அமையும் நாள். புகழ் மிக்கவர்களின் உதவி கிடைத்து மகிழ்வீர்கள். மூன்றில் ராகு இருக்கின்றார். எனவே முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க புதிய வழிபிறக்கும். உடன்பிறப்புகளே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இரண்டில் குரு சுக்கிரனோடு இருப்பதால் எதிர்பாராத தொகை இல்லம் வந்து கடன் சுமை குறையவும் உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். இரண்டில் குரு இருப்பதால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறப் போகிறது. அதற்கான அறிகுறிகள் இன்று தென்படும். சுக்கிரனும் அவரோடு கூட இருக்கின்றார். இரண்டு பகை கிரகங்களின் சேர்க்கை இரண்டில் இருக்கின்ற பொழுது நீங்கள் திட்டமிடாமல் செய்யும் காரியங்கள் கூட வெற்றி பெறலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் குரு பகை கிரகத்தின் ஆதிக்கத்தோடு இணைந்திருக்கிறது. குரு சுக்கிர சேர்க்கை இருக்கின்ற பொழுது விடாமுயற்சி உங்களுக்கு தேவை. விடாமுயற்சியே உங்கள் வெற்றிக்கு வித்திடும். விடிகாலையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரலாம். இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே பொருளாதாரம் உங்களுக்கு நிறைவாக இருக்கிறது. விஐபிக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மூன்றில் செவ்வாய் இருப்பதால் இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சிலருக்கு முன்பு கொடுத்த இடத்தையே மீண்டும் வாங்கும் வாய்ப்பு கூட உருவாகலாம். என்ன இருந்தாலும் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சக பணியாளர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.